இன்றைய வேத வசனம் ஒன்று யோவான் ஐந்து நான்கு. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமேன். நாம் நம் தேவன் மேல் கொண்ட விசுவாசம் இந்த உலகத்தையே ஜெயிக்கும். அதற்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்ற வார்த்தையின்படி நாம் நம்பிக்கை வைப்பதற்கு எந்த ஒரு சூழலும் இல்லாத போதிலும் உறுதியான நம்பிக்கையோடு இருப்பதே விசுவாசமாய் இருக்கிறது. எனவேதான் நம் கிறிஸ்து சொல்லுகிறார், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று. இப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்கள் இந்த உலகத்தையே ஜெயிப்பார்கள். இந்த உலகத்தையே ஜெயிக்கும் ஜெயமாகிய விசுவாசத்தை எங்களுக்கு துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற எங்கள் கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.